Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வாரத்தின் முதலாம் நாளிலே இந்த காலை வேளையில உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாக வேண்டும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே உங்களை மீண்டுமாய் சந்திக்க கிருபை கொடுத்ததில் மிகுந்த சந்தோஷம். உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே தியானத்துக்கென்று கொடுக்கப்பட்ட வார்த்தை ஓசியாவின் தீர்க்கதரிசியின் புஸ்தகம், ஓசியா புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஓசியா நாலு ஆறு. Praise you, Jesus. Hallelujah. Praise the Lord.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள்.
ஏன்
நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமுள்ள ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படியே இந்த நாளிலே கர்த்தர் பேசுவீராக, இடைப்படுவீராக. எல்லா தடைகள் மாறட்டும். இந்த வேளையில் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புங்க. இந்த வேளையில என்ன சித்தம் வைத்திருக்கிறீரோ சித்தம் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய சத்திய ஆவியானவர் சகல சத்தியங்களுக்குள்ளும் எங்களை கொண்டு நடத்துவீராக. இந்த வேளையில என்ன பேசித்தம் வைத்திருக்கிறீரோ நீர் பேசுங்க. சுயம் மறைத்து அனுபவம் மறைத்து உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் பேசும், நானும் நாங்களும் கேட்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ம்.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால்
என் ஜனங்கள் அறிவில்லாண்மையால்
அறிவில்லாமையினால்
அறிவில்லாண்மையினால்
சங்காரமாகிறார்கள்.
சங்காரமாகிறார்கள். போதும். பாருங்க, இந்த தேசத்துல ஆபத்துக்கள், நிலநடுக்கம், கொள்ளை நோய்கள், பல பல போராட்டங்கள், பல காரியங்கள் வருது, அழிவு வருது. அப்போ தேசத்துல எதனால அழிவு வருது, எதனால தேசத்துல பஞ்சம், எதனால பட்டயம், எதனால இந்த ஆபத்து, எதனால வறுமை, எதனால போராட்டம் என்று பார்த்தால், பாவம் எந்த இடத்துல பெருகுதோ அந்த இடத்துல தான் கர்த்தர் கிருபையை பெருக வைக்கிறார். பாவத்துல நான் நிமித்தமாய், பாவத்தின் நிமித்தமாய் தேசத்தில் அழிவு வருது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அறிவில்லாமை. அப்ப எந்த அறிவு? சத்தியத்தை அறிகிற அறிவு அவர்களுக்கு இல்லை. எது தெய்வம், எது உண்மையான தெய்வம் என்று அறிகிற அறிவு இல்லாதபடினாலே தேசத்தை அது நிமித்தமாய், பாவத்தின் நிமித்தமாய் தேசத்துல என்ன உண்டாகுது? அழிவு உண்டாகுது. வாசிங்க ரோமர் ஒன்னாம் அதிகாரம், ரோமர் ஒன்னு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் வாசிங்க. ரோமர் ஒன்னு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தைந்து வரை வாசிக்க கேட்போம். ரோமர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து வாசிங்க இருபத்தஞ்சு வரைக்கும்.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவர்கள் தேவனை அறிந்தும்
கொஞ்சம் சத்தமா. அவர்கள் தேவனை அறிந்தும்
அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தா மகிமைப்படுத்தாமலும்
அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும்
ஸ்தோத்தரியாமலும் தங் தாங்கள் சிந்தனைகளினாலே
தங்கள் சிந்தனையினாலே வீணரானார்கள்.
வீணவரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம்
உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது.
இருளடைந்தது. அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும்
அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும்
பைத்தியக்காரியாகி
பைத்தியக்காரராகி
அழிவில்லாத தேவனுடைய மகிமையினுடைய
அழிவில்லாத மகிமை தேவனுடைய மகிமையை மகிமையுடைய
மகிமையுடைய அழிவில்லா
போதும் அழிவில்லா தேவனுடைய மகிமையை அறிவுள்ள மனுஷர்கள் பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவருடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். இது நிமித்தம் தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே ஒருவரோடு ஒருவர் தங்கள் சரீர அவயங்களிலே அவமானப்படத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ஆமேன். அதுல இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதா இருந்த இல்லாது இருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படிக்கு தேவன் அவைகளை கேடான சிந்தனைக்கு ஒப்பு கொடுத்தார். பாருங்க, தேவனை அறியும் அறிவு ஜனங்களுக்கு இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
நம்முடைய நாட்டை சொல்லணும்னா பார்க்கறதெல்லாம் கடவுள். யாருன்னா ஒரு ட்ரெஸ்ஸுக்கு அவர் மாதிரி சிஸ்டர் மாதிரி இருந்தா அவர்கள் தான் சாமி. கண்டதெல்லாம் தெய்வம் அல்ல, காணக்கூடாதவர் தேவன். ஆண்டவர் எப்படி இருக்கிறாரா? நம்முடைய தேவன் காணப்படாதவரும் மனுஷருள் காணப்படாதவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன். இப்ப கடவுள் எப்படி இருப்பான்னு யாருக்கும் தெரியாது. இப்ப நாம் பாவிகளா இருக்கிறோம். கடவுள் தான் நம்மை படைத்தார். கடவுள் தான் நம்மை படைத்தார். அப்ப கடவுள் படைத்த நாம் பார்க்காத ஒரு கடவுளை இதுதான் கடவுள் என்று சொல்வது எப்படி? அதான் வசனம் சொல்கிறது, தேவனை அறியும் அவர் அறிவு அவர்களுக்கு இல்லாமையினால் என் ஜனம் சங்காரமாகிறது. என் ஜனங்கள் அறிவின்மையினால் சங்காரமாகிறது. சரி, உலக ஜனங்க தான் அப்படின்னா தேவனை அறிகிற ஜனங்கள், தேவனை அறிந்த ஜனங்கள், சத்தியத்தை அறிந்த ஜனங்கள், அவர்களுக்கு என்ன இல்லை? சத்தியத்தை அறிகிற அறிவில்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் ஜனங்கள் அறிவின்மையினால் சங்காரமாகிறார்கள். தேவ ஜனத்தை கர்த்தர் எதற்காக அழிக்கிறார்? அவர்களுக்கு சத்தியத்தை அறிகிற அறிவில்லை. அவர்கள் அறிவை வெறுத்தார்கள். அல்லேலூயா. அவர்கள் தெரிந்து கொள்வதை விட்டார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, அவர்களுக்கு சத்தியம்னா என்ன அப்படின்னு சில பேருக்கு தெரியல. ஆ, நாங்க சத்தியத்துல இருக்கிறோம். நாங்க சத்தியம்னா தெரியாது, நாங்க சத்தியத்துல இருக்கிறோம். சத்தியம் என்பது உங்களை பரலோகத்துக்கு நேராய் வருத்துகிற வார்த்தைகள். அதுல மாம்சத்தை தூண்டுற பேச்சுகள் வராது. நித்திய ஜீவனுக்கு ஏற்ற பேச்சு தான் வரும். கடிந்து கொள்கிற வார்த்தை தான் வரும். சில பேர் இப்ப எப்படி விரும்புறாங்கன்னா, ஆசீர்வாதத்தை குறித்து பேச வேண்டும், விடுதலை குறித்து பேச வேண்டும், அபிஷேகத்தை குறித்து பேச வேண்டும். சத்தியத்தை பேசினா கேட்க மனதில்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட விரும்புகிறார். பாருங்க, இன்னைக்கு நிறைய போதகமார்கள் நீ ஆசாரியன் இராதபடிக்கு நானும் வெறுத்து விடுவேன். இன்றைக்கு அநேக போதகமார்கள் ஆரம்ப ஸ்டேஜில் நல்லா இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு அவருடைய ட்ராக் பாதை மாறுகிறது.
சிம்சோன் இடத்துல வ-, தேவனுடைய ஆவியானவர் விலகி போனதை சிம்சோன் அறியாதிருந்தான். சவுலுக்குள் பரிசுத்த ஆவியானவர் விலகி போனதை சவுல் அறியாதிருந்தான். அதே போல இன்னைக்கு அநேக ஊழியக்காரர்கள் தங்களுக்குள் இருக்கிற தேவனுடைய மகிமை விலகி போனது என்று கூட அறியாமல், உணர்வடையாமல் தங்களுக்கு அதே மகிமை உள்ளது என்று சொல்லி அவர்கள் அப்படியே தங்களுடைய வழிகளிலே போய் கொண்டிருக்கிறார்கள். வசனம் சொல்லுகிறது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை அடக்கிக் கொள்ளுகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமாவான் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஆகவே அநேக ஊழியக்காரர்களுக்கு உபதேசம் சொல்லியும் அவர்கள் கேளாமல் போனார்கள். வேதம் சொல்லுகிறது, வேத புரட்டனுக்கு இரண்டு ஒரு தரம் புத்தி சொல்லு, இரண்டு ஒரு தரம் புத்தி சொல்லு, சொன்ன பின்பு அவனை விட்டு கேட்கலை, அவனை விட்டு விலகு என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளிலே பாருங்க, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் என்ன சொல்லுகிறது என்று வாசிங்க. நியாயாதிபதிகள் பதினாறு இருபது. Praise the Lord Jesus.
அப்பொழுது அவள், சீமோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றாள்.
அப்போது அவள், ஆ, பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றார்கள். ஆ, ஆ.
அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்பொழுதும் போல உதறிப்போட்டு வெளியே போவான் என்றான்.
ம். ம். பாருங்க, சிம்சோன் மேல இருந்த கர்த்தர் ஆவி போயிடுச்சு. இன்னைக்கு அவனுடைய கண்கள் தெலீலால, தெலிலா, தெலீலாள் வீட்டுக்கு போச்சோ, என்னைக்கு அவன் தெலீலாளை பார்க்க ஆரம்பித்தானோ, அவள் மேல் ஆசைப்பட ஆரம்பித்தானோ, அவளை அவளுடைய அவளுடைய காரியத்திற்கு போனானோ, அன்றைக்கே ஆவியானவர் விலகி விட்டார். ரெண்டாவது, அவன் ரகசியத்தை வெளிப்படுத்திட்டான். அவனுடைய பலம் அவனுடைய முடியில தான் இருக்குது. அந்த முடி சிதைக்கப்பட்டது. இன்றைக்கும் அநேக ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் உலக இச்சைகளுக்கு தெலீலாள் போய் கண், தெலீலாள்னா என்ன? தன்னுடைய பார்வைக்கு இன்பமாய் இருக்கிற காரியங்கள் தான் தெலீலா என்று வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய பார்வைக்கு இன்பமானவர்களை விரும்புகிறீர்கள், தன்னுடைய பார்வைக்கு நலமா இருக்கிறதை விரும்புகிறீர்கள், இது நமக்கு நலம் என்று விரும்புகிறீர்கள். அதன் நிமித்தமாய் தீமையான காரியங்கள் வரும்.
இன்றைக்கு சிம்சோன் தெலீலாள் கண் தெலீலாளுக்கு தேடி போகும்போது அவனுடைய அபிஷேகத்தை இழந்தான், அவனுடைய பரிசுத்தத்தை இழந்தான், அவனுடைய பலத்தை இழந்தான். இதுல ஹைலைட்டான காரியம் என்னன்னா, கர்த்தருடைய ஆவி அவனை விட்டு விலகி போனதை சிம்சோன் அறியாதிருந்தான். இன்றைக்கும் அநேகர் நான் கர்த்தருக்குள்ளதான் இருக்கிறேன், சத்தியத்துக்குள்ளதான் இருக்கிறேன் என்று சொல்லி தங்களை தாங்களே ஏமாத்தி வஞ்சித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். ஏமாந்து போவாதீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அவர் இருளான இடத்துல, பாவம் இருக்கிற இடத்துல அவர் இருக்க மாட்டார். அவர் பரிசுத்தர். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, God speaking with you, with you, உன்னோடு தான் கர்த்தர் பேசுறார். The God say, the Lord say, மனம் திரும்பு, பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. நிறைய ஊழியக்காரர்கள் மனம் திரும்ப வேண்டும். இந்த ஆன்லைனில் பதிவு சொல்லுகிறேன், யார் வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சத்தியத்தை பேசுறேன். நிறைய ஊழியக்காரர்கள் மனம் திரும்ப வேணும். இந்த ஊழியக்காரர்கள் மனம் திரும்பாம தமிழ்நாட்டில் எழுப்புதல் வராது. நீங்கள் முதலாவது மனம் திரும்ப வேண்டும். சத்தியத்தை சத்தியமாய் அறிவிக்க வேணும். கர்த்தர் எது கொடுக்கிறார் அதை வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது ஒரு நபர், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நபர் சவுல். வாசிங்க ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் பதினாறு பதினாலு வாசிங்க. ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
கர்த்தருடைய ஆவி
கர்த்தருடைய ஆவி
சவுலை விட்டு நீங்கினார்.
சவுலை விட்டு நீங்கினால்,
கர்த்தரால் வரவிடப்பட வரவிடப்பட்ட
கர்த்தரால் வடவிடப்பட்ட
ஒரு பொல்லாத ஆவி அவனை கலகம் பண்ணி கொண்டிருந்தது.
ஒரு பொல்லாத ஆவி அவனை கலகம் பண்ணி கொண்டது. என்றைக்கு கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டு அவரை அபிஷேகம் பண்ணினாரோ அன்றைக்கே சவுலின் மேல் இருந்த ஆவியானவர் விலகினார். நீங்க நினைச்சுக்கீங்க, நான் தான் இந்த ஊழியத்துல பெரிய ஆளு, நான் தான் அப்படின்னு நினைக்காத. கர்த்தர் உனக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார். அந்த வேலையை, அந்த ஊழியத்தை நீ நிறைவேற்றாத பட்சத்துல, நீ அதை சரியா செய்யாத பட்சத்துல, ஆல்டர்னேட் உனக்கான ஒரு உன்ன உன்னோட இடத்துல வேற ஒரு ஆளை கர்த்தர் நிரப்புறார். ஏன்னா உன் இடம் காலியா இருக்குது. வேற ஒரு ஆளை கர்த்தர் ஆயத்தம் படுத்துறார். அவர் ஆயத்தம் படுத்தி முடிச்சிட்டாருன்னா உனக்கு வைத்து உனக்குள் இருந்த அபிஷேகத்தை, அந்த வல்லமையை ரெட்டிப்பா இன்னொரு நபருக்கு கர்த்தர் கொடுக்கிறார்.
அப்போ உன்னுடைய ஸ்தானத்தை வேறொருவன் பெறுகிறான். நினைக்கிறீங்க கர்த்தர் மாற்றி, கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சபையை கொடுத்திருக்கிறார், ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். அதை நீங்கள் தயாரா தவறாய் பயன்படுத்துவீர்களானால் கர்த்தர் உங்களிடத்திற்கு வேறொரு ஆளை அங்கு அனுப்புவார். இந்த சபை இப்படிதான் வளராம இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா கர்த்தருடைய கரம் இந்த சபை மேல் இருக்கும், அந்த ஊழியக்காரன் மேல் இருக்கும். அந்த சபை வளர்ந்துடும், உங்க சபை டவுன் ஆயிடும். அதுக்கப்புறம் நீ ஆண்டவர் சமூகத்துல போய் எதனால இது நடந்தது என்று கேட்பதை விட மனம் திரும்பு. வசனம் சொல்லுகிறது, உன் கண் உனக்கு இடரலாகினால் உன் கண்ணை பிடுங்கி போடு. நீ உன்னுடைய சரீரம் முழுவதும் நரகத்தில் அழிவதை பார்க்கிலும் ஒரு கண்ணோடு நீ பரலோகத்தில் பிரவேசிப்பது உனக்கு நலமாய் இருக்கும். உன் கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை கை கையை பிடுங்கி போ, கையை வெட்டி போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் அழிவதை பார்க்கிலும் நீ ஒரு கையோடு பரலோகத்தில் வருவது உனக்கு நலமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கும் உலகத்திற்கும் வித்தியாசம் உண்டு. இன்னைக்கு நே-, சபையில ஒரு காலத்துல உலகத்தை மாற்றி கொண்டது. இன்றைக்கு உலகம் சபைக்குள் வந்து சபையை சீர்குலைத்து போய் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பார்வையில் இது அருவருப்பு. அநேக ஊழியக்காரர்களே, நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். இந்த சபை உருவானது ஆண்டவருடைய திரு ரத்தத்தினால இந்த சபை உருவானது. நிறைய பரிசுத்தவான்கள் தங்களுடைய ஜீவனை கொடுத்து இரத்த சாட்சியாய் மரித்து இந்த சபையை வேதத்தை வளர்க்க ரொம்ப பாடுபட்டாங்க. இந்த உலகத்துல பாருங்க, ஒரு கம்பெனி வளர்க்கறது, ஒரு ப்ராஜெக்டை வளர்க்கறது ரொம்ப கஷ்டம். உடைக்கிறது ஈஸி, வளர்றது கஷ்டம். அப்படி வளர்த்த சபை இன்றைக்கு புறச்சாதிகள் நமக்கு கேள்வி கேட்கிற அளவுக்கு வச்சு எல்லா சினிமா பாட்டும் சபையில வந்துச்சு, எல்லா ஆட்டம் பாட்டும் சினிமா நைட்ல வந்துச்சு. சபையா அல்லது சினிமா கொட்டாயான்னு தெரியல. ஆண்டவருக்கு மரியாதை செலுத்துகிற அந்த புல்பிட் மேல ஷூ போட்டு நிக்கிறீங்க. போய் பாருங்க ஐயா, பிற ஜாதியை போய் பாருங்க. கோயிலுக்குள்ள போகும்போது அவங்க காலை வெளியே விட்டு, சரி, காலடி வெளியே விட்டு போறாங்க. ஒரு சில கோயிலனா ஒரு விளம்பரமே இருக்கும், இந்த ட்ரெஸ் போட்டு தான் உள்ள வரணும், இந்த ட்ரெஸ் போட்டு தான் இந்த கோயிலுக்குள்ள வரணும், அலோடு இருக்கும். அவங்களுக்குள்ள இந்த விசுவாசம், அவங்களுக்குள்ள நம்பிக்கை நமக்குள்ள இல்லை. நம் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். அவங்களுக்குள்ள எவ்வளவு பயபக்தியா இருக்கிறாங்க. அவங்களுடைய பயபக்தி கூட நமக்கு கொஞ்சம் கூட இல்லையே. வேதனைக்குரிய காரியம். தேவன் என்று நம்ம அறிந்தும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்தும் நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். மனம் திரும்ப வேண்டும். கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீ மனம் திரும்பு. இல்ல அப்படின்னா உன் இடத்துக்கு ஆண்டவர் வேற இடத்த கொண்டு வந்து வச்சு வைக்க அவரால் முடியும். செய்ய மாட்டாருன்னு நினைக்காத, அவரால் எல்லாம் முடியும். எதற்கு ஆண்டவர் பொறுமையா இருக்கிறாருன்னு பார்த்தா நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
ஊழியக்காரர்களே, மனம் திரும்புங்கள், கர்த்தருடைய வருகை சமீபித்திருக்கிறது. கர்த்தருடைய வருகையை பற்றி சொல்லு. இரண்டாவதாக, ஒரு ஊழியக்காரன் எப்படி இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களை வாசிங்க. மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு. The Lord say Bible. மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம். Praise to Jesus. Hallelujah.
ஆசாரியனுடைய உதடுகள்
ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும்.
அறிவை காக்க வேண்டும். வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே.
கர்த்தருடைய வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே.
அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன்.
சேனைகளின் கர்த்தருடைய தூதன். பாருங்க, ஒரு பாஸ்டரா இருந்தா, ஒரு இவாஞ்சலிஸ்டா இருந்தா, ஒரு தீர்க்கதரிசியா இருந்தா உன்னுடைய உதடு அறிவை காக்க வேண்டும். எந்த அறிவு? சத்தியத்தை அறிகிற அறிவு. அந்த அறிவை நீ காக்க வேண்டும். ஜனங்க வருதுன்னா ஜனத்துக்கு ஆயிரோட பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, பாடு இருக்குது, சுமையோடு வருது. இன்னைக்கு பாஸ்டர் என்ன பேச போறாருன்னு வரல, பாஸ்டர் மூலமாய் ஆண்டவர் என்ன பேச போறாருன்னு தான் சபையில வருது. அங்க வந்து உன்னுடைய சுயத்தை வெளிப்படுத்தி கொண்டு காணிக்கை தசம பாகத்தை குறித்து பேசி ஜனங்களை இன்னும் கலகம், அதுவே கஷ்டப்பட்டு தான் ஜனம் நொந்து தான் இங்க வருது. இதன் நிமித்தம் இங்க வந்தது நிமித்தம் இங்க வந்தாதான் சமாதானம் இருக்குமா? ஆனும் சம-, இங்க சபையை தேடி வருது. இங்கேயும் நீங்கள் இப்படி பண்ணுவீர்களானால், கீழே வாசிங்க,
நீங்களோ வழியை விட்டு விலகி
நீங்களோ வழியை விட்டு விலகி
அநேகரை வேதத்தை குறித்து
அநேகரை வேதத்தை குறித்து இடற பண்ணீர்கள்.
இடறப்பண்ணினீர்கள்.
இன்னைக்கு நீதான் நிலைமை.
லேவியின் உடன்படிக்கையை
லேவியின் உடன்படிக்கையை கெடுத்து போட்டீர்கள்
கெடுத்து போட்டீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
என்று சேனைகளின், நான் சொல்ல ஐயா, சேனைகளின் கர்த்தர் சொல்றார். என்ன பண்ணீங்க? வேதத்தை குறித்து இடரடை பண்ணீர்கள். இன்னைக்கு அப்படிதான் கள்ள உபதேசம், தங்களுடைய சுய இச்சைக்கு ஏற்றபடி. ஏன்னா இது கடைசி காலத்துல கொடிய காலம். வாசிங்க ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் ஒண்ணாம் வசனம் வாசிங்க. ரெண்டு தீமோத்தேயு மூணு ஒண்ணு. Praise the Lord. Hallelujah. ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக.
ம். கடைசி நாட்களில கொடிய காலம் ஒண்ணு வரும். அந்த கொடிய காலம் தான் இந்த கொடிய காலம். அந்த கொடிய அப்போ கொடிய காலம் வரன்ட்டாங்க. அந்த கொடிய காலத்துக்குள்ள தான் இப்ப நம்ம டிராவல் பண்ணி போய் கொண்டு இருக்கிறோம். அதிலே வாசிங்க, நாலு நாலு வாசிங்க, நாலு நாலு.
சத்தியத்துக்கு செவியை விலக்கி
ஆ சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு
கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்.
காய்ந்து போகும் காலம் வரும். பாருங்க, இந்த காலத்து சபையை சொன்னா எவனோ கேட்க மாட்டான். அதே கருத்து கட்டுக்கதை. ஆ கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாரு, நீ ராஜாவின் பிள்ளைகள், கர்த்தர் உன்னை இப்படிதான் வைத்திருக்கிறார், இப்படிதான் இருக்கணும், விசுவாசி, உனக்கு கர்த்தர் ஹெலிகாப்டர் கொடுப்பாரு, வீடு கொடுப்பாரு, ஆள் கொடுப்பாரு, சபைக்கு வர இல்ல. கர்த்தர் சித்தமா கர்த்தர் சித்தமானால் அதுவும் கொடுப்பார். ஆனா அதற்காக கர்த்தர் அழைக்கவில்லை. இது நமக்கு தேவை. ஆனா கர்த்தர் இதற்காக நம்மை அழைக்கவில்லை. இதெல்லாம் அழிந்து போக குறித்து ஆண்டவர் நம்மை அழைக்கவில்லை. அழியாத நித்திய ஜீவனுக்கு தான் கொடுக்கபடியாய் தான் கர்த்தர் நம்மை அழைத்தார். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்துல இருக்கு. இதெல்லாம் அழிந்து போகும். ஒரு நாள் விட்டு இங்க தான் போ கடந்து போக போகிறோம். ஹல்லேலூயா. கடந்து போக போகிறோம். கடந்து போற பொருளுக்கு தான் நம்ம ஆசைப்படுறோம் அதிகமா. நித்திய ஜீவன். அங்க ரோடே தங்கத்துல தான் போட்டு இருக்குமா. பரலோகத்துல ஆண்டவர் நமக்கு ஆயத்தம் பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு உறவிடம் தங்க நிலையான வாஸ்தவத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஆனா நம்ம அதை நான் வாங்கினா திருவான்மியூர்ல ஒரு வீடு.